ஹாய்ப்பா எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து வியாபாரத்துக்கு போகிறது தான் வீடியோவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். வியாபாரத்துக்கு போகலான்னு கிளம்புனா இங்கே வண்டியோட போராடிக்கிட்டு இருக்காங்க. நான் அதிலே அந்த மச்சில் தான் கடை, அதனால் வாசல்லே உட்காந்துட்டேன் கிளம்பிட்டு, என்னால் முடியலப்பா அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், எடுத்து வைக்கிறது கீழே வைக்கிறது, எடுத்து வைக்கிறது கீழே வைக்கிறது மாதிரி தான் வேலையாக இருக்குது. நம்மளை மாதிரி அன்னாடம் காட்சிகள் வந்து உழைத்தால் தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். பாருங்கள், டூ வீலரில் அவ்வளோவா வைக்க முடியலை. ஒரு ஆம்னி வாங்குறதா இருந்தாலும் நமக்கு வந்து இப்போ 1 லட்ச ரூபா வேணும். நம்ம எங்கே போக, நம்மளே டெய்லி வியாபாரத்துக்காக வெளியில் போய் பொழைச்சிட்ருக்கோம். என்ன பண்ணுறது பாருங்கள். இப்போது இதில் ஒரு பேக் இருக்குது, இதையும் வைக்கணுமா. என் மகன் கையில் ஒரு பை வச்சுருக்கான். எல்லாம் இறக்கி வச்சாச்சு. மறுபடியும் ஒரு பையை வந்து துணி காலி பண்ணி மச்சில் கொண்டு வச்சாச்சு கடையில். இப்போ பழையபடி ஒரு பையை எடுத்து வச்சிட்ருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இப்போ கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சீட்டில் உட்காந்துட்டு ஒரு பையை கையில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு என்ன பண்ணுறது, எடுத்து எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். மறுபடியும் கொஞ்சம் துணி அள்ளணுங்காங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. சரி, எல்லாம் இருந்தால் பாருங்கள், துணி அள்ளி வச்சாச்சு. சரி, எப்படியோ வேலை நடக்கட்டும் அப்படின்ட்டு கிளம்பி வந்தாச்சு. எப்படிலாமா அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து வந்துட்டோம். பொழப்புக்கு வழி பார்க்கணும்ல. கடையிலே இருந்தால் நமக்கு யார் அங்கே, நமக்கு வந்து வியாபாரம் அவ்வளோவா இல்லை. சரி, வெளியில் வந்து நாலு தெருவுலாம் போனால் தான் வியாபாரம் ஆகுங்கிறதுக்காக இப்படி வந்துகிட்ருக்கோம். இந்த வீடியோஸ் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும்.